நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு திரை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
செல்வி கீர்த்தனா அவர்கள் அவர்களுக்குரிய நேரத்தில் எரிதழல் கொண்டு வா என்று சிறப்புரையாற்ற அழைக்கிறேன். வாருங்கள்.
வெள்ளை கமலத்திலே அவள் வீற்றிருப்பாள், புகழ் ஏற்றிருப்பாள், கொள்ளை கனி இசைதான் நன்கு கொண்டு நல் யாழினை கொண்டிருப்பாள், கல்லை கடல் அமுதை நிகர் கண்டதோர் பூந்தமிழ் கவி சொல்லவே பிள்ளை பருவத்திலே என்னை ஈன்றெடுத்தாள் என்கின்ற பாரதியின் வரிகளை தொட்டு இந்த அவை முழுதும் வீற்றிருக்கின்ற அத்தனை ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் வணங்கி, என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையினரை வணங்கி, நல்லதொரு வாய்ப்பினை எனக்கு வழங்கியிருக்கின்ற தில்லை தமிழ்ச்சங்கத்தை சார்ந்த அத்துணை நிர்வாக பொறுப்பாளர்களையும் வணங்கி என்னுடைய உரைக்குள் செல்கின்றேன். இன்றைய தலைப்பு எரிதழல் கொண்டு வா. ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் இவ்வையம் அறிவிலோங்கி விளங்கும் என்று சொல்லியவர் நம்முடைய பாரதி. அவருடைய அந்த வீர கவிஞரின் வீர வரிகள் தான் இந்த எரிதழல் கொண்டு வா. மகாகவி எதற்காக மகாபாரதத்தை எடுக்க வேண்டும் என்றால் அவர் ஒரு மகா கவி அல்லவா, அதனால்தான் மகாபாரதத்தை எடுத்து அதில் இருக்கின்ற ஒரு கருத்தினை மைய பொருளாக கொண்டு நம்முடைய கவிஞர் ஒரு சபதத்தை படைத்துள்ளார்.
இதற்கு முன்பாக, அதாவது பாரதிக்கு முன்பாக யாருமே மகாபாரதத்திலிருந்து எந்த ஒரு நிகழ்வினுமே ஒரு நூலாக படைக்கவில்லை என்று கேட்டால் படைத்திருக்கின்றன. ஆனால் அந்த கவிஞர்கள் எல்லாம் சமகால கண்ணோட்டத்துடன் படைக்கவில்லை. நம்முடைய பாரதி சமகால கண்ணோட்டத்துடன் இந்த கருத்தினை அணுகி அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பெதற்கு என்ற நிலைமையை மாற்றி அகிலத்தை ஆளுகின்ற பெண்களுக்கு படிப்புதான் வேண்டும் என்று ஆணித்தரமாக சொன்ன ஒரு கவிஞர். சரி, நம்முடைய பாரதி எதற்காக இந்த பாஞ்சாலி சபதத்தை படைக்க வேண்டும் என்று கேட்டால், பெண் உரிமையை பெண்ணின் வாயாலே கேட்கச் செய்தார். இன்னது நடக்காமல் இன்னது செய்யாமல் அவிழ்ந்த என் கூந்தலை முடியேன் என்று பாஞ்சாலி சபதம் செய்து அந்த சபதத்தை நிறைவேற்றினாரே, அதுதான் பாஞ்சாலி சபதம், நம்முடைய பாரதி படைத்த பாஞ்சாலி சபதம். சரி, இந்த எரிதழல் கொண்டு வா என்றது யார் சொன்னது? பாரதி சொன்னாரா? பாரதி படைத்த வரி இது. யார் சொன்னது? தர்மன் சொன்னதா? அர்ஜுனன் சொன்னதா? அல்ல பாஞ்சாலி சொன்னதா என்று கேட்டால் இல்லை, நம்முடைய வீமன் சொன்னது. தர்மனை எதிர்த்து வீமன் பேசிய வரிகள் தான் இது. வீமன் தர்மனின் சகோதரனாக இருந்தாலும் நம்முடைய தர்மனை பார்த்து வீமன் இந்த கேள்வியை கேட்கின்றான். நீ நாட்டை இழந்தாய், பொருளை இழந்தாய், பொன்னை இழந்தாய், ஏன் எங்களையெல்லாம் கூட இழந்தாய், தன்னையும் இழந்து உன்னையும் இழந்து நிற்கின்றாய், அதையெல்லாம் நாங்கள் பொறுத்தோம். இதையெல்லாம் கடந்து துருபதன் மகளை திட்ட தூய்மன் உடன் பிறப்பை இரு பகடை என்றாய், இதை பொறுப்போமா நாங்கள்? எரிதழல் கொண்டு வா, கையை எரித்திடுவோம் என்று அர்ஜுனனிடம் நம்முடைய வீமன் இந்த கடுஞ்சொற்களை சொல்கின்றான். என்னை பொறுத்தவரை ஒரு ஆண் என்பவர் விரிவாக சிந்திப்பவர், ஆனால் பெண் என்பவள் ஆழமாக சிந்திப்பவர். அப்படிப்பட்ட ஆழம் நிறைந்த கருத்துதான் பாரதியின் கவி வரிகளில் தென்படுகின்றது. திரௌபதி கேட்ட கேள்வி, அன்று அவள் அந்த கேள்வி கேட்கவில்லை என்றால் அவளுடைய அடிமை விலங்கு உடைத்தெறிந்திருக்காது. அவள் கேட்ட கேள்விதான் அவளை ஒரு சபதம் ஏற்க வைத்தது. அவளுடைய அடிமை விலங்கு அவிழ்க்கப்பட்டது. அவள் கேட்ட கேள்வி என்ன? என் தருமன் அவன் பணயம் வைத்த பின்பு என்னை பணயம் வைக்க அவனுக்கு உரிமை இல்லை என்று கேட்கிறாள். உடனே தேர்ப்பாகனை சென்று அந்த சபையில் கேட்டு வருமாறு சொல்கின்றான். எத்தனையோ அந்த தேர்ப்பாகன் கேட்டும் விதுனன் கேட்டும் அவளுக்கு நியாயம் கிடைக்காமல் துச்சாதனனை விட்டு நம்முடைய திரௌபதியை கூந்தலை பிடித்து பல நாட்டு அரசர்கள் இருக்கும் சபையில் துச்சாதனன் இழுத்து செல்கின்றான். ஆனால் எவருமே மௌனம் மட்டும்தான் காத்தனரே தவிர திரௌபதிக்கு ஆதரவாக ஒரு வார்த்தை கூட பேசவில்லை.
அப்பொழுதுதான் நம்முடைய வீமன் தர்மனை எதிர்த்து இந்த சொற்களை பேசுகின்றான். திரௌபதிக்கு இத்தனை அநியாயங்கள் நடக்கின்றதென்றால் அதற்கெல்லாம் காரணம் அண்ணன் தர்மன் மட்டுமே என்று இந்த சொற்களை கேட்கின்றான். எப்படிப்பட்ட வார்த்தையை நீ சொன்னாய்? எரிதழல் கொண்டு அண்ணன் கையை எரிப்பதா? தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், ஆனால் தர்மம் மறுபடி வெல்லும். இதுதான் இயற்கை நீதி, இதை நம் மூலம் இந்த உலகம் அறியும் என்று சொன்னவர் நம்முடைய அர்ஜுனன். துச்சாதனன் அதையெல்லாம் பார்க்காமல் நம்முடைய திரௌபதியின் துகிலை உரிக்க தொடங்குகின்றான். அனைவரின் துக்கங்களையும் போக்குபவன் நீ, என்னுடைய துக்கங்களையும் போக்குவாயாக என்று மனிதரால் கைவிடப்பட்ட திரௌபதி கண்ணனிடம் சரண் புகுகின்றான். மேக கூட்டங்கள் போல துணி வந்து விழுகின்றது. ஒரு நிலைக்கு மேலே துச்சாதனன் மயங்கி விழுந்து விடுகின்றான். பாஞ்சாலி சபதம் செய்கின்றாள், என்னுடைய கணவன் வீமன் உன்னை போரிலே கொன்று அந்த இரத்தத்தை எடுத்து என்னுடைய கூந்தலில் தடவி அதற்கு பின்பு நறுணை பூசி என்னுடைய கூந்தலை முடிப்பேன் என்று சொல்கின்றான். ஒரு பெண் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை தான் நம்முடைய பாரதி திரையிட்டு காட்டியிருக்கின்றார். நம் நம்முடைய பாரதி சொன்ன எரிதழல் வெறும் பாஞ்சாலி சபதத்திற்கு மட்டுமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இன்றைய சமுதாயத்திற்கு எப்படிப்பட்ட எரிதழல்கள் வேண்டும் என்றால், நான் சமீபத்தில் படித்த செய்திதான் இது. மதுரை சென்னையிலிருந்து மதுரைக்கு ஒரு பெண் கிளம்பி போகின்றாள். தன்னை ஏதோ ஒரு தீய சக்தி தாக்குகின்றது என்று நினைக்க நினைத்த போது அவளுடைய தைரியத்தை கைவிடாமல் தன்னுடைய கையில் இருந்த தொலைபேசியில் இருந்த எஸ்ஓஎஸ் என்ற ஒரே ஒரு செயலியை அமுக்கி தன்னுடைய உயிரை காத்து கொண்டாள். இப்படிப்பட்ட அந்த எரிதழல் தான் வேண்டும். தைரியம் என்கின்ற எரிதழல் தான் இன்று உள்ள ஒவ்வொரு பெண்களுக்கும் வேண்டும். நான் சமீப காலமாக அரசு புத்தூர் கலைக்கல்லூரியில் ஒரு பேராசிரியராக பணிபுரிந்து வருகின்றேன். அந்த வகுப்பில் நாட்டமில்லாமல் ஒரு குழந்தையும் படிக்க வந்தது, ஒரு மாணவியும் படிக்க வந்தார். நான் சொன்னேன், பல பெற்றோர்களின் கட்டாயத்தினால் இந்த பட்டப்படிப்பை நீ போட்டு விட்டாய், ஆனால் இந்த பட்டப்படிப்பு உன்னுடைய பெயருக்கு பின்னால் போடுவது என்பது உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது என்று நான் சொன்னேன். ஒரு வாரத்திற்கு பின்பு அந்த வகுப்பில் அவளுடைய ஆர்வம் என்பது சற்றே அதிகரித்தது. காரணம், அவளுக்குள்ளே இருந்த ஒரு எரிதழல், விடாமுயற்சி என்கின்ற ஒரு எரிதழல் அவளுக்குள்ளே இருந்து வெளியே வந்தது. அதிக மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றாள் என்றால் இப்படிப்பட்ட எரிதழல்கள் தான் வேண்டும். பெற்றோர் திட்டினால் தற்கொலை, ஆசிரியர்கள் அதட்டினால் தற்கொலை, இதுவெல்லாம் எரிதழல் அல்ல. எப்படிப்பட்ட எரிதழல் வேண்டும் என்றால், உங்களை இது முடியாது என்று யாராவது சொன்னால் அதை முடித்து காட்ட வேண்டும் என்கின்ற எரிதழல் தான் வேண்டும். அப்பொழுது எனக்கு மிகுந்த பெருமையாக இருந்தது. நம்முடைய சொல் ஏதோ ஒரு செயல் வடிவம் பெற்றிருக்கின்றது என்று நினைத்த பொழுது இது போதும் என்று இருந்தது. இப்படிப்பட்ட விடாமுயற்சி தான் இன்றைய சமுதாயத்தில் இருக்கின்ற அத்துணை பெண்களுக்கு வேண்டும், அத்தனை மாணவர்களுக்கும் வேண்டும். நமக்குள்ளே கூண்டை வைத்து கொண்டு இருக்கின்றோம். அந்த கூண்டினை விட்டு வெளியே வந்தோமே ஆனால் நமக்கான பல உரிமைகள் நம்மால் கேட்க முடியும். நம்முடைய பாரதி பாஞ்சாலி சபதத்தில் பெண்ணுரிமையை மட்டும் பற்றி பேசவில்லை, ஒரு அரசு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி பேசியிருக்கின்றார். ஒரு சமூகத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் எப்படி இருக்க வேண்டும் என்பதனை தான் சுட்டி காட்டியுள்ளார். நம் தேசத்திற்காக நம்மால் முடிந்த பல உரிமை குரலை நாம் எழுப்ப வேண்டும். அன்று பாஞ்சாலியை அவமானம் செய்த பொழுது அங்கு இருந்தவர்களும் மௌனம் காத்தது போல நாம் மௌனம் காக்காமல் நமக்கான உரிமை குரலை நாம் எழுப்பினால் மட்டும்தான் நமக்கான உரிமைகள் பல கிடைக்கும் என்பதை தான் பாரதி சொல்லியிருக்கின்றார். பாரதியின் எரிதழல் என்பது நம்முடைய கையில் இருந்தால், பாரதி சொன்ன எரிதழல் என்பது நம்முடைய மனதிற்குள் இருந்தால் எத்தனை எரிமலைகளை வேண்டுமானாலும் நம்மால் பிளக்க முடியும், எத்தனை எழுச்சிகளை வேண்டுமானாலும் நம்மால் உண்டாக்க முடியும், எத்தனை வன்முறைகளை ஆனாலும் நம்மால் எதிர்க்க முடியும். பாஞ்சாலியின் சபதம் என்பது அவளுடைய நாட்டை, அதாவது தர்மனின் நாட்டை திரும்ப பெற செய்தது. நம் ஒவ்வொருவரின் சபதம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை உண்டாக்குவதற்கு விதையாக இருக்கும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பளித்த அனைத்து நல் உள்ளங்களையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.